Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம அகத்திப்பூ பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த அகத்திப்பூவில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூ வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் எங்களுக்கு கிடச்சிது. இந்த பூவில் பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எலும்புகளுக்கும் பற்களுக்குமே வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி கண்களுக்குமே ரொம்ப நல்லதுங்க. இது வந்து உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட. அது மட்டும் இல்லைங்க, சளி, காய்ச்சல், பித்தம், உடல் சூடு, மூல நோய், வாதம் இந்த மாதிரியே எல்லா நோய்களையுமே வந்து குணப்படுத்தும். இதயம் சம்மந்தப்பட்டமான நோய்களுக்கு, கிட்னி சம்மந்தப்பட்டமான நோய்களுக்குமே இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பீடி சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு அது உடம்புல இருக்கிற அந்த நச்சுத்தன்மையை வந்து அது வெளியே கொண்டு வரும். பூவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதோட காம்பை மட்டும் நீக்கிட்டு மற்ற எல்லாமே நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இத்தனை மருத்துவ குணங்களுடைய இந்த பூவை வந்து நம்ம வாரம் வாரம் நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இந்த கேன்சர், அதாவது புற்றுநோயை வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு தன்மையும் கொண்டதுங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், இது எல்லாமே சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த பூவை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே வந்து நம்ம கொஞ்ச நேரம் அதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இது நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸில் இது நல்லா வெந்துருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பர்பிள் கலரில் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும். தண்ணி நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக முட்டை கூட இதில் சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப சுவையாக இருக்கும். இது கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குங்க, ஆனாலுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட நீங்கள் முட்டை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பூவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ நம்மளுடைய அகத்திப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.